வணக்கம். மனிதர்களுக்கு சிறிதேனும் வெட்கமானமெல்லாம் இருக்க வேண்டாமா? எப்படித்தான் உலகத்தின் முன் இப்படி பொய் பேச முடிகிறதோ தெரியவில்லை. உலகில் உள்ள அனைவருக்கும் தெரியும், அனைத்து நாடுகளுக்கும் தெரியும் இந்தியா பாகிஸ்தான் போரில் என்ன நடந்தது என்பது. ஆனால் இருந்தும் எந்த அடிப்படையும் இல்லாமல் பொய் பேசுவது, ஒரு மனிதனின் முகத்தை பார்த்து உலகத்தை பார்த்து பச்சை பொய் பேசுவது எப்படித்தான் அவர்களால் முடிகிறதோ. ஆனால் அனைவருக்கும் முன்னால் உண்மை பகல் போல் தெளிவாகவே உள்ளது. பாகிஸ்தான் பிரதமர் ஷஹ்பாஸ் ஷெரீப் பற்றித்தான் சொல்கிறோம். பொய் பேசினாலும் கூட அதில் ஒரு அளவு வேண்டாமா? அதில் கூட ஒரு நியாய தர்மம் வேண்டாமா? ஒரு நாட்டின் பிரதமர் என்ற ஒரு தோணல் வேண்டாமா? அது ஒரு வகையில் சரிதான். அவர்களே அதை ஒரு நாடு என்று ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது ஒரு உண்மையாகும். இப்படி பொய் சொல்லும் போது உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறது. நாளை அவர்கள் ஏதாவது உண்மையை ஒருவேளை சொன்னால் கூட யாராவது நம்புவார்களா என்ன? நாங்கள் சண்டை நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம், எங்களால் போர் செய்ய முடியாது, தயவு செய்து தாக்குதலை நிறுத்துங்கள் என்று கெஞ்சிய ஒரு நாடு எப்படி போரில் வெற்றி பெற முடியும்? ஷஹ்பாஸ் ஷெரீப் துருக்கி அதிபர் எர்டோகனை சந்தித்துள்ளார். எர்டோகனுடன் இஸ்தான்புலில் ஒரு கூட்டம் நடந்ததாக புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போது துருக்கி அதிபருக்கு நன்றி சொல்லியுள்ளார் ஷஹ்பாஸ் ஷெரீப். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர்ச்சூழல் நிலவிய போது துருக்கி தங்களுடன் நின்றதற்காக அந்த நன்றியாகும். அதாவது இந்தியா தாக்குதல் நடத்தும் என்ற நிலையில் 2 3 விமானங்களில் ட்ரோன்களை அனுப்பி கொடுத்தார் அல்லவா எர்டோகன், அதற்கான நன்றிதான் அது. துருக்கியும் அவ்வாறு கூட நின்றதால் பாகிஸ்தான் பெரும் வெற்றி பெற்றது, அல்ஹம்துலில்லா என்று சொல்லியுள்ளார் அவர். இவரை போன்ற பொய்யர்களை எல்லாம் நீ சொல்லும் பொய்களுக்கு எனது பெயரை என்னடா பயன்படுத்தினாய் என்று இறைவன் தண்டிப்பார் என்ற பயம் இல்லை போலும் ஷஹ்பாஸ் ஷெரீப்புக்கு. அப்படி ஒரு பயம் இருந்தால் பல ஆண்டுகளுக்கு முன்பெடுத்த புகைப்படத்தை போரில் வெற்றி என்று சொல்லிக் கொடுப்பாரா என்ன? அடிப்படை அறிவு இருக்கும் ஒரு மனிதன் இதுபோலெல்லாம் செய்வானா? தோல்வியை ஒப்புக்கொண்டு சரணடைய தயாராக இருப்பதாக கதறிய ஒரு நாடு, அந்த நாடு எப்படி உலகத்தின் முன்னால் இப்படி வெற்றி கோர முடிகிறதோ தெரியவில்லை. பாகிஸ்தானின் 10 12 விமான தளங்கள் தகர்க்கப்பட்டன. அங்கிருந்த போர் விமானங்கள் சேதமடைந்தன. F-16 வரை தகர்ந்தது. எழுந்து நிற்க முடியாத அளவுக்கு சேதமடைந்துள்ளன. பழைய நிலைக்கு அவை திரும்ப வேண்டுமானால் 5 10 ஆண்டுகள் ஆகக்கூடும். அந்த நிலைமையில் நின்று கொண்டே நாங்கள் வென்றோம் என்று சொல்லி அங்கேயும் இங்கேயும் பொய் மூட்டைகளை அவிழ்த்து கொட்டுகிறார்கள் பக்கிகள். இதன் நடுவில் ஒரு விஷயத்தை ஒப்புக்கொள்கிறார்கள் அவர்கள். அதாவது துருக்கியின் ஆதரவுடன் தான் இந்தியாவுக்கு எதிரான வெற்றி என்று சொல்கிறார்கள். அப்படியானால் அந்த வெற்றி என்பது பொய்யாக இருந்தாலும் துருக்கியின் ஆதரவு இந்த போரில் கிடைத்துள்ளது என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள் அவர்கள். இல்லையென்றால் அவர் பொய் சொல்கிறார் என்று மற்றவர்கள் நினைக்க மாட்டார்களா என்ன? அதனால் தான் அதையும் இணைத்து சொல்கிறார் ஷஹ்பாஸ் ஷெரீப். அன்று திடீரென்று அதுவரை இல்லாத விதமாக பாகிஸ்தான் வான்வழியை அடைந்த போது ஒரே நேரத்தில் 3 சரக்கு விமானங்களில் திடீரென எரிபொருள் தீர்ந்து போகிறது. எரிபொருள் நிரப்புவதற்காக அந்த விமானங்கள் பாகிஸ்தானிலேயே இறங்குகின்றன.
அதுவும் C-130 விமானம் சாதாரண விமானம் அல்ல, அது ஒரு மிலிட்டரி டிரான்ஸ்போர்ட் விமானம். போரில் 500-600 ட்ரோன்கள் இந்தியாவுக்கு எதிராக ஒரே நேரத்தில் பயன்படுத்தப்பட்டதில் 90% துருக்கி ட்ரோன்களாக இருந்துள்ளன. அதைத்தான் அந்த விமானங்கள் கொண்டு வந்திருந்தன என்பது, அந்த விமானங்கள் கொண்டு வந்த ட்ரோன்களைத்தான் பாகிஸ்தான் பயன்படுத்தியது என்பதும் உலகிற்கே தெரியும். உலகிற்கு அது மட்டும் தெரியவில்லை, அவை அனைத்தையும் சுட்டு பொசுக்கிவிட்டது இந்திய ராணுவம் என்பதும் உலகமே அறிந்த விஷயம்தான். பாகிஸ்தானின் வெட்கம் கெட்ட இந்த நிலைப்பாடு உலகின் முன் மேலும் அந்த நாட்டின் மீதான மதிப்பை குறைக்கத்தான் செய்யும் என்பது கூட அதன் ஆட்சியாளர்களுக்கு தெரியவில்லை என்பது வேடிக்கைதான். அவர்கள் அவ்வாறு சொல்லித் தெரிவதால் இந்தியாவிற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்கள் வென்றார்கள் என்றோ தகர்த்தார்கள் என்றோ என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும். ஏனென்றால் இதே துருக்கி உட்பட உலகத்தின் அனைத்து நாடுகளுக்கும் அங்கே என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். செயற்கைக்கோள்களின் உதவியுடன், அதோடு அவர்களின் உளவுத்துறை அறிக்கைகளின் அடிப்படையில் என்ன நடந்தது என்பது அனைவருக்கும் தெரியும், அனைத்து நாடுகளுக்கும் தெரியும். சீனாவுக்கு தெரியும், இந்த பொய் சொல்லி தெரியும் ஷெஹ்பாஸ் ஷெரீஃபுக்கும் தெரியும் என்ன நடந்தது என்று. எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அதை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் ஒப்புக்கொள்ளாவிட்டால் போகட்டும், எப்படியும் புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள் இந்தியாவுடன் மோதினால் என்ன நடக்கும் என்று. துருக்கியை பொறுத்தவரை துருக்கி பாகிஸ்தானை முழுமையாக ஆதரிக்கிறது. அதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் உள்ளது, மதம் மட்டும்தான் அதற்கான காரணமாகும். துருக்கி ஒரு தீவிரமான மதம் சார்ந்த நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. தீவிரவாதிகளையும் பயங்கரவாதிகளையும் ஆதரிக்கும் எர்தோகனின் ஆட்சியில் இதை தவிர வேறு எதையும் உலக நாடுகள் எதிர்பார்க்கவில்லை.